Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம ஜூன் ஃபஸ்ட்டு போன சாட்டர்டே வந்து இங்கே நம்ம காசிமேடு மார்க்கெட் போயிருந்தோம். ஏற்கனவே மார்க்கெட்டில் என்ன மாதிரியான மீன்கள் சின்ன போட்டில் ஃப்ரெஷ்ஷான மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்ற வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் இதில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. சின்ன போட்டுகளில் நான் சொன்ன மாதிரி ஒரே மாதிரியான மீன்கள் தான் வரும். நீங்கள் சின்ன போட்டில் மீன் வாங்க போகணும் அப்படின்னா காலையில் எட்டு மணி ஏழு மணிக்கெலாம் போனீங்கன்னா நாள் பூராவுமே மீன் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் பிஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிரேக்குக்கு அப்புறம் திரும்ப நாலு மணிக்கு அப்புறமே மீன்கள் போட்டுகளில் வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் வாங்குறதா இருந்தால் காலையில் எட்டு மணிலேருந்து எப்போனாலும் போய் வாங்கலாம். அதுவும் இல்லாமல் பெரிய மீன் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த சின்ன போட்டுகள் இருக்க இடத்துல போனாலும் பெரிய மீன்கள் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் போனீங்கன்னா தான் கிடைக்கும். நான் வந்து பத்து மணிக்கு மேலே போகும்போது ஒரு சில மீன்கள் தான் இருந்தது, பெரிய மீன்கள். அதுவும் இல்லாமல் நம்ம மற்ற மீனெல்லாம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே அது சேல் ஆயிடுச்சு. அதனால் அங்கே வாங்க முடியலை. நான் ஷெட்டுக்கு ஃபோன் பண்ணிலாம் கேட்கல. சரி போகிற பாதையில் கேட்டுட்டு போவோம், ஏதாவது மீன் இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். சின்ன மீன்களும் ஒரு சில சின்ன மீன்களும் ஷெட்டில் இருந்தது. நல்ல தூண்டில் மீன்கள் இருந்தது.
ஏதாவது தூண்டில் மீன் இருக்கா? ஃபோர் ஹண்ட்ரடா? அது கலவா
ஃபஸ்ட்டு இந்த குருவுளியை பார்த்தேன். குருவுளியை பார்த்ததுமே சரி குருவுளி வாங்கலாம்னு நினச்சேன். அப்புறம் கலவா வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். குருவுளி ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அந்த புள்ளி கலவா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. கலவா மீன் சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் பெரிய மீனாக இருந்தது. ஒரு ஆறு கிலோவாவது வரும். அது நல்ல பெரிய மீன்.
ஜிலேபி மாதிரியே இருக்கு. ஜிலேபி தானா?
ஜிலேபி கிடையாது. இது ரெட் கொடுவா, கடல் மீன்.
ஓ ரெட் கொடுவாவும் ஜிலேபி மாதிரி.
இது ஒரு சின்ன ஒரு ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லி சொன்னாங்க. பார்க்குறதுக்கு ஜிலேபி மீன் மாதிரி தான் இருந்தது, சின்ன சைஸ். இது வளரும்போது பெருசாக வச்சு விற்கிறாங்க. இதையும் ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா சிகப்பு கொடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது குரலி பாருங்கப்பா, நல்லா தான் இருக்கு. ஃபோர் ஹண்ட்ரடா? ம்
அப்புறம் அந்த குருவிலியை பார்த்துட்டு கலவா பார்த்துட்டு இந்த பக்கம்லாம் திரும்பி பார்க்கல. ரெண்டு தான் இருக்கும்னு நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கலவா வாங்கவா குருவிலி வாங்கவா. ஏன்னா குருவிலி சின்ன மீனாக இருந்தது, கலவா ரொம்ப பெருசாக இருந்தது. ரெண்டுமே டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு சிமிலராக தான் இருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும். குழம்புக்கும் சரி ஃப்ரைக்கும் சரி நல்லா தான் இருக்கும். எதை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே மற்ற சின்ன மீன்கள்லாம் பார்த்துட்டு இருந்தேன். சின்ன மீன்னா பறவைக்குள்ளா இருந்தது, அந்த கெண்டல் மீன் சொல்கிற அந்த மடசங்கரா இருந்தது, அப்புறம் நண்டு இருந்தது, நாக்கு மீன் இருந்தது. இதெல்லாம் தான் இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
சீலா எவ்வளவு? அறுநூத்தம்பதா? சீலா அறுநூத்தம்பதா? கொடுங்கப்பா. அது போட வேணாம், வேணாம் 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 வேணாம். சீலா அறுநூத்தம்பதாம். பெரிய பெரிய சீலாவா இருக்கு. தூக்கும் போது இல்ல போட்டோ எடுக்கும். வாயா வாய் நல்லா இல்ல. வாய் இப்படி இப்படி தூக்கி இப்படி இப்படி போடு புடிங்க.
அதுக்கப்புறம் இந்த பெரிய சீலா இருந்தது. அது ரெண்டையும் எடை போட்டு பார்த்ததுக்கப்புறம் இந்த பெரிய சீலா பார்த்தேன். இந்த சீலாவும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சீலா, கிலோ அறநூற்றம்பது ரூபா சொன்னாங்க. பெரிய சீலா வந்து நான் இங்கே ஷெட்டில் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். நல்லா மாவுலான்னு சொல்லுவாங்க. பெரிய சீலா மீன் நல்லாயிருக்கும், மஞ்சள் சீலா.
இது எவ்வளவு? எல்லாம் தூண்டில் எவ்வளவு? ஃபோர் ஃபிஃப்டியா? இதெல்லாம் எப்படி தூண்டில் மீனா? எல்லாமே பெரிய மீன்லாம் தூண்டில் மீனா? பாறை எவ்வளவு? பாறை எவ்வளவுண்ணே? ஃபைவ் ஃபிஃப்டியா? எவ்வளோ வருதுன்னு பாருங்க. ஓ, இரநூ இரநூறுவா ஏறி இருக்கா?
அப்புறம் அதை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த பாறை மீனை காமிச்சாங்க. பாறை மீன் வந்து கிலோ வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சொன்னாங்க. ஆக்சுவலி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சீசனுக்கு வந்து ஒவ்வொரு மீனோட ரேட்டுமே இரநூறுபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபான்னு சொல்லி மீனோட வரத்தை பொறுத்து கிலோவுக்கு ரேட்டு கூடியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாறை மீன்லாம் வழக்கமாக பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா அந்த ரேட் தான் இருக்கும் ஒரு கிலோ. இப்போ ஐநூற்றம்பது ரூபா அப்படின்றது வந்து தாராளமாக நூற்றம்பது ரூபா அது வந்து எக்ஸ்ட்ரா ஏறி இருக்குது.
நாலு தொள்ளாயிரம் இருக்கு. பாறை தேடுனா எனக்கு ஷெட்ல கிடைச்சிச்சு. நான் ஷெட்ல இருக்கும் லெவன் ஓ கிளாக் ஆச்சு. ஆனாலும் பாருங்க, நல்ல பெரிய பெரிய மீன்கள். தூண்டில் மீன் வேணும் அப்படின்னா நீங்க ஷெட்டுக்கு வரலாம். கேட்டுட்டே இருந்தீங்கல்ல காசிமேடு ஸ்டேட்டஸ் இதுதான். நீங்க ஷெட்டுக்கு வந்தீங்கன்னா தூண்டில் மீன் நைட்லாம் வரும். ஈவினிங் வர்றதெல்லாம் இவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. காலையில விடிய காலை வர்றது எல்லாமே இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டி நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷானா செம ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வெளியில போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரி, தூக்கிட்டு போமா.
நீங்கள் பூ திறந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் தூண்டில் மீன்.
அந்த இதெல்லாம் அப்படியே இருக்கு பாருங்களேன். இந்த சலைவான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இதுக்கு இருக்கும். அது இது அப்படியே இருக்குது. இதுதான் ஃப்ரெஷ்ஷு மீன். இந்த இது இருக்கணும். தூண்டில் மீன்னா கண்டிப்பா இது இருக்கணும். ஓகே, தூக்கிட்டு போய் போட்டோ எடுக்குமா? தூண்டில்லாம் மாட்டியே இருக்கு, மாட்டி வச்சுட்டாங்க தூண்டில் மீன் இருக்காது. சரி, ஓகே, நாளைக்கு ஆயிடும்.
அப்புறம் வெளியில் கொண்டு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம ஃபோட்டோஸ்லாம் எடுப்போம்ல, கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட்ட கொடுத்தோம். அஞ்சு கிலோ, அதாவது நாலு தொள்ளாயிரம் இருந்தது பாறை மீன். அதுவும் இந்த மீன்பிடி தடை காலத்தில் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான தூண்டில் பாறை மீன் கிடச்சிருக்கு அப்படின்றது லக்கு தான். காசு கொடுத்தாலும் சில பொருள்கள் சில நேரம் நமக்கு கிடைக்காது. அதுவும் அந்த சீ ஃபுட் லவ்வர்ஸுக்கு அது நல்லாவே தெரியும். இப்போ மட்டன் சிக்கன்லாம் ஆல் சீசன் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். காசு இருந்தால் போய் வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி தான். ஆனால் மீன் அப்படி கிடையாது. நாம் நினைக்கிற மீன் வந்து நமக்கு வந்து நம்ம நினைக்கிற நேரமே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி எதிர்பார்க்காத நேரத்தில் கிடச்சிதுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு லக் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா போன வாரம் கிடச்சிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருந்திருப்பேன். ஏன்னா அப்போ பசங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கும் சேர்த்து சமைச்செல்லாம் கொடுத்து நான் ஜாலியாக சாப்பிட்ருப்பாங்க. அதனால் அதுவும் பாறை அந்த போன வாரம் தேடினேன், நல்லா பெரிய பாறை கிடச்சா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று இந்த வாரம் தான் கிடச்சிது. அதனால் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ரெட் ஸ்னாப்பர்னு சொல்லக்கூடிய இந்த மீனும் பார்த்திங்கன்னா மூணு கிலோ மூன்றரை கிலோ இருந்தது. இது குழம்புக்கு நல்லாயிருக்கும், ஃப்ரையை விட குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதையும் வாங்கிட்டேன். கிலோ நானூறுரூபா. அந்த ரெண்டு மீன் தான் வாங்கினேன். எனக்கு இதுவும் வாங்க ஆசை இருந்தது. இதை வாங்கவா அல்லது வந்து நடுவா வாங்கவா? நடுவா அப்படின்றது சீலா மீன், அதை வாங்கலாமா அல்லது இதை வாங்கலாமான்னு கொஞ்சம் டவுட்லேயே இருந்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சரி நடுவா வேணாம், ஃபஸ்ட் நடுவாவே வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தேன். எடுத்துகிட்டு நடுவா தான் வாங்கணும்னு நினச்சேன். நடுவான்னு சொல்கிறது சீலா தான், ஊளி மீன் சொல்லுவோம். பெரிய மீனாக வரும்போது அதை நடுவான்னு சொல்லுவாங்க. இதை இதை தான் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, எப்போவுமே நமக்கு இங்கே சீசன் கிடைக்குது இல்லை நடுவா மீன், அதாவது இந்த சீலா மீன் எப்போவும் கிடைக்குது. அதனால் சரி ஓகே அந்த ரெட் ஸ்னாப்பரை வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு தான் யோசிச்சேன், இது மஞ்சவால் சீலா, அதனால் இதை வாங்கியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு.
தூக்க முடியல. இது அஞ்சு கிலோவுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கறி கொஞ்சம் வெயிட்டான கறி தான்.
அப்புறம் கலவா மீன் அஞ்சு ஆறு கிலோ இருக்கும். எனக்கு அதை சரித்து பிடிக்க முடியல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனாக வள வள வளவளன்னு இருந்தது. அதனால் எனக்கு அதை சரிச்சுலாம் பிடிச்சி தூக்கி பிடிக்க முடியலை. அதனால் இப்படியே வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டேன். உங்களுக்கு அது மீன் ஷேப்பே தெரியாது. கொஞ்சம் மேலே வந்து வீடியோ எடுத்திருந்தால் அது கம் தெரிஞ்சிருக்கும். அது உங்களுக்கு மீன் வந்து அங்கே பாக்ஸில் இருக்கும்போது தான் தெரிஞ்சிருக்கும் அது வந்து கலவா மீன்.
மூன்றையா? ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரடா? ஓகே.
அப்புறம் இந்த ரெண்டு மீனையும் வாங்கிட்டு வெட்ட கொடுத்துட்டு வாங்கின மீன், அங்கே நாங்கள் வாங்கின சின்ன சின்ன மீன்கள், சங்கரா, அந்த நாக்கு மீனோ, அது எல்லாத்தையுமே ஏற்கனவே ஐஸ் போட்டு வச்சுட்டோம். அங்கே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி அங்கேயே பாக்ஸில் போட்டுட்டேன். மீன் வந்து நீங்கள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வரணும். அது கெட்டு போகாமல் நம்ம எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோமோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அதுவும் இந்த வெயிலில் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கி ஐஸ் போட்டு கொண்டு வரணும். பக்கெட் கொண்டு போனாலும் நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி அதில் போட்டுட்டு கொண்டு வாங்க. வெறும் கவர்லலாம் கட்டி கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வெயிலில் வர்றதுக்குள்ளே அது வெந்து தானாகவே அது வந்து வெந்த வெந்துடும். அப்படியே சாப்பிட வேண்டியது தான். அதனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு தெர்மோகோல் பாக்ஸ் வாங்கியோ அல்லது பக்கெட்லேயோ ஐஸ் போட்டு கொண்டு வாங்க. நான் நல்லாவே ஐஸ் அடித்து எனக்கு நீட்டாக செலோ டேப்லாம் போட்டு நீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. நான் மீன் நிறைய இருந்ததுல நான் அங்கேயுமே கொஞ்சம் அதிகமாகவே தான் வாங்கியிருந்தேன். என்ன இந்த பெரிய மீனெல்லாம் மேலே வச்சுட்டு அந்த சின்ன மீன்களெல்லாம் கீழே தட்டியிருந்தேன். வர்றதுக்குள்ளே அயலெல்லாம் கொஞ்சம் அப்படியே நஞ்சிருச்சு. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒன்றும் கிடையாது. அது ஃப்ரெஷ்ஷானா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அந்த மேலே இருக்க வெயிட்டுக்கு ஐஸுக்கு அது கொஞ்சம் அப்படியே மீனோட ஷேப்பெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே தள்ளிட்டு போய் தான் இருந்தது. அதனால் வந்து சின்ன மீன்களெல்லாம் கரெக்டாக ஒரு சைடு போட்டுட்டு பெரிய மீன்களெல்லாம் ஒரு சைடாக அடுக்குங்க நீங்கள் வைக்கும்போது. நான் அங்கே பாதி இங்கே பாதி வாங்கினனால கரெக்டாக அரேஞ்ச் பண்ண முடியலை. நான் அப்படியே கொண்டு வந்துட்டேன். நான் லேட் ஆயிடுச்சுல்ல, வெயிலும் ஏறிக்கிட்டே இருந்தது. வீட்டுக்கு வரும்போது ஐஸெல்லாம் கரைஞ்சி மீனெல்லாம் இப்படி தான் இருந்தது. சங்கரா அந்த நாக்கு மீனெல்லாம் அப்படியே தட்டி போட்டேன். அதாவது கவரில் இருந்தது தட்டிட்டு தான் நான் ஐஸ் போட்டேன். போட்டுட்டு மேலே அந்த கவர்களெல்லாம் வச்சுட்டேன் இங்கே வெட்டின பெரிய மீனை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா ஈ, நீங்கள் வந்து ஷெட்டில் உள்ள வீடியோவில் பார்க்கலாம், ஈ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நான் கவர் பண்ணுவேன், ஈ இல்லாமல் கவர் பண்ணுவேன். ஈ எப்போவுமே அந்த ஷெட்லலாம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் மேலே நிறையவே ஈக்கள் நிற்கும். அதனால் அங்கே கெமிக்கல் கிடையாது அப்படின்றது அதுவே ப்ரூஃபு. வீட்டுக்கு வந்தப்புறம் உடனே ஈக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் அப்படியே பாக்ஸஸ் எல்லாம் கழுவி வச்சுட்டு அந்த பாறை தலையில் கொஞ்சம் போட்டு குழம்பு பண்ணிவிட்டு அது அது ஒரு நாலு நாளைக்கு குழம்புக்கு போதும். அதில் ஒரு பகுதியை எடுத்து குழம்புக்கு போட்டுட்டு ஒரு அஞ்சாறு துண்டு பொரித்து எடுத்துட்டேன். இந்த பாக்ஸ் எல்லாம் கழுவிட்டு இருந்ததில் பொரிச்ச மீன் கொஞ்சம் தீஞ்சு போச்சு. அப்புறம் ரைஸு வேறு எதுவுமே வைக்கல, ஏன்னா வேலை ஜாஸ்தி இல்லை. அன்றைக்கு இவ்வளோ தான் பண்ணியிருந்தேன். ரைஸ் வச்சு இந்த பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த குழம்ப வச்சுட்டு பாக்ஸ் எல்லாம் கழுவி ரெடியாக இருக்குது. சாப்பிட்டுட்டு நம்ம இதெல்லாம் பேக் பண்ணி நீட்டாக ஃப்ரீஸில் அடுக்க வேண்டியதான். எவ்வளோக்கு எவ்வளோ பக்குவமாக ஃப்ரீஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் மீன்.
கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.